வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்னைக்கு Nifty fifty minus one point six two percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. Nifty next fifty minus three point one seven percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty mid cap one fifty minus two point five two percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty small cap two fifty index minus two point eight eight percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. Nifty micro cap two fifty index minus three point seven three percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. இன்னைக்கு ஓவரால் மார்க்கெட் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராடர் மார்க்கெட் இண்டெக்ஸ் வந்து எல்லாமே வந்து டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் நோட்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் கேப் அண்ட் மைக்ரோ கேப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு த்ரீ பர்சன்டேஜ் அளவுக்கான ஃபாலை வந்து பார்த்துருக்குது. நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா three point one seven percentage அளவுக்கு வந்து டவுன் ஃபால் பார்த்துருக்குது. நிஃப்டி நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஐம்பது கம்பெனிகளில் நாற்பத்தொம்பது கம்பெனிகள் வந்து டிக்ளைன் மட்டும் தான் பார்த்துருக்குது. ஒரே ஒரு கம்பெனி மட்டும் தான் அட்வான்ஸ் ஆயிருக்குது. ஸோ கம்பெனியோட லிஸ்ட் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸான கம்பெனியோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் மட்டும் இல்லாமல் குளோபலாகவே எல்லா மார்க்கெட்டுமே வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட்ல தான் வந்து ட்ரேட் ஆகிருக்குது. ஸோ அதை தொடர்ந்து தான் நம்ம மார்க்கெட்டும் இன்னைக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ அதனால வந்து இதை நம்ம பெருசாக ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. செக்டார் வைஸுமே பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா செக்டாருமே வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்யூ பேங்க்லாம் வந்து நாலு சதவீதம் அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது இண்டெக்ஸு. அதை தொடர்ந்து நிஃப்டி ரியாலிட்டி, நிஃப்டி மெட்டலு இதெல்லாம் வந்து ஒரு மூணு சதவீதம் அளவுக்கு வந்து கரெக்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி Nifty oil and gas, Nifty media இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அளவுக்கு வந்து கரெக்ட் ஆயிருக்கு. ஸோ செக்டார் வைஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கம்பெனியுமே வந்து கரெக்ஷன் தான் ஆயிருக்குது. இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பன் ஆகும்போது ஒரு பாசிட்டிவ் நோட்டில் ஓப்பன் ஆயிருந்தாலும் end of the trading session பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு பாயிண்ட் வந்து டவுன் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பதினாறு அப்படிங்கிற அதோட சப்போர்ட்டுக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது மார்க்கெட். இது வந்து பர்சன்டேஜில் minus one point six two percentage அளவுக்கு டிக்ளைன் வந்து கொடுத்துருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி இன்னைக்கு வந்து ஒரு சிக்னிஃபிகண்டான டிக்ளைன் வந்து பார்த்துருக்குது. இது லாஸ்ட் ஒரு மூணு மாசம் ட்ரேடிங் செஷன்ல இல்லாத அளவுக்கு சிங்கிள் டே லோவா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இன்னைக்கு ஃபேஸ் பண்ணியிருக்குது. அதே சமயத்துல பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டபுளான கரெக்ஷனை வந்து பார்த்துருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி முந்நூற்றி எண்பத்தொம்பது பாயிண்ட் வந்து டவுன் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி பதினாறு அப்படிங்கிற லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர், அதாவது டிசம்பர் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இந்த சமயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜில் வந்து ரீச் பண்ணியிருந்துச்சு. இப்போ பழையபடி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங் செஷனுமே வந்து அதோட டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜான இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற ஒரு லெவலுக்கே வந்து போய் சேர்ந்துருக்குது. ஸோ ஃபர்தராக டவுன் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. மார்க்கெட் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளோபல் லெவலாகவே இருக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர்னாலையும் ப்ளஸ் வந்து H M P V அப்படிங்கிற ஒரு வைரஸ் வந்து புதுசாக சைனால வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குளோபலாக வரக்கூடிய ஒரு நியூஸ்னாலையும் பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து செல் ஆஃப் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எஸ்பெஷலி வந்து எஃப்ஐஐ செல்லிங் வந்து ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு. இது கூடவும் சேர்த்து வந்து செல்லிங்கிறது வந்து நடந்திருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டி இன்னைக்கு டவுன் ஆகி அதோட இமீடியட் சப்போர்ட்டான இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்து இப்போதைக்கு செட்டில் ஆயிருக்குது. அதோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம். ஸோ இருபத்தி நாலாயிரங்கிற ஒரு பாயிண்ட் வந்து லாஸ்ட் வீக் தான் வந்து தொட்டிருந்தது. இப்போ பழையபடி பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்டை உடச்சி மேலே போக முடியாமல் டவுன் தான் ஆயிருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆயிரத்தி அறுபத்தி ஏழு பாயிண்ட் வந்து மைனஸ் ஆகி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து இன்னைக்கு டவுனாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது நவம்பர் தேர்ட்டீன்ல இருந்த ஒரு பெரிய லாஸுக்கு அடுத்த ஒரு லாஸாக வந்து இது பார்க்கப்படுது. அதோட சப்போர்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து இருக்குது. ஸோ அது அதுக்கடுத்து பார்த்தீங்க ஃபர்தராக வந்து நாற்பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தம்பது அப்படிங்கிற லெவலில் வந்துருக்குது. இதோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பாயிண்டாக வந்து இருக்குது. ஸோ இந்தியா விக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து வொலட்டாலிட்டி வந்து இன்னைக்கு பார்த்துருக்குது. ஸோ அடுத்து F I I, F P I and D I I trading activity. இன்னைக்கு டிஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கோடி அளவுக்கான அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. பத்தாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூவில் பார்க்கும்போது இன்னைக்கு டிஐஐ வந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொன்பது கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐ அண்ட் எஃபிஐ ட்ரேடிங் ஆக்டிவிட்டின்னு பார்க்கும்போது எஃப்ஐஐ வந்து இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி பதினேழு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூ பார்க்கும்போது நெகட்டிவ்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சு கோடியா வந்து நெகட்டிவ்ல இருக்குது. ஸோ அவ்வளோ அமௌண்ட் வந்து மார்க்கெட்ல இருந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. ஸோ நெட் வேல்யூ வந்து டிஐஎஃப்ஐ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல தான் வந்து இருக்குது. மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு கோடியா வந்து இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐ எஃபிஐ வந்து பெரிய ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே வந்து பண்ணலை. இருந்தாலும் இன்னைக்கு நம்ம மார்க்கெட் மெயினாக டவுன் ஆனது காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இனிஷியலாக வந்து எஃப்ஐஐ பண்ண ஒரு செல் ஆஃப் ப்ளஸ் வந்து குளோபல் மார்க்கெட் கியூ ஒட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற இன்வெஸ்டர்ஸாக இருக்கக்கூடிய அந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு பயத்தின் காரணமாக வந்து செல் ஆஃப்ங்கிறத வந்து பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நீ ஜர்க் மூமெண்ட்டாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ நாளைக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான ஒரு ப்ராபபிலிட்டி வந்து அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ அடுத்து டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் வந்து டாப் ஃபைவ் லூசர்ஸ் பார்க்கும்போது நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Apollo hospital, Tata consumers, Titan, H C L technology, I C I C I bank. Top five losers பார்த்தீங்க அப்படின்னா Tata steel, Trent, B P C L, N T P C, Adani enterprises. Nifty next ஃபிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனி மட்டும் தான் வந்து பாசிட்டிவ் நோட்ல வந்து இன்னைக்கு கெயின் ஆயிருக்குது. அது வந்து கோத்ரேஜ். டாப் ஃபைவ் லூசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Union Bank, Adani energy solution, Bank of Baroda, I R F C, Adani green energy. இதெல்லாம் வந்து டாப் ஃபைவ் லூசர்ஸ் தான் வந்து இருக்குது நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில். ஸோ இதை தொடர்ந்து என்டிபிசி கிரீன் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு update. N T P C renewable energy limited, அதாவது ஆர்இஎல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான ஆர்டர் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க சோலார் பவர் ப்ராஜெக்ட்டுக்கு இந்தியாவில். ஸோ இந்த இ ரிவர்சல் ஆக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் மெகாவாட்டுக்கான ஐஎஸ்டிஎஸ் கனெக்ஷன் வந்து சோலார் பிவி பவர் ப்ராஜெக்ட்டுக்கானது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் மெகாவாட் செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இதோட டிராஃபிக் ப்ரைஸ் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு ஆறு ரூபாவாக வந்துருக்குது பெர் கிலோவாட் ஹவருக்கு. ஸோ இந்த ஆயிரம் மெகாவாட்டுக்கான ப்ராஜெக்ட் வந்து இனிஷியலாக வந்து குஜராத்தில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதோட ஃபர்ஸ்ட் ஃபேஸில் இரநூறு மெகாவாட்டுக்கான ஒரு சோலார் ப்ராஜெக்ட் வந்து குஜராத்தில் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இனிஷியலாக வந்து இந்த ப்ராஜெக்ட்லேருந்து முப்பத்தேழு புள்ளி அஞ்சு மெகாவாட்டுக்கான ஆப்ரேஷன்ஸ் வந்து டிசம்பர் ரெண்டு இருபத்தி ஒன்னுல இருந்தே வந்து பவர் ஜென்ரேஷன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிபிசியோட இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டிங்கிறது வந்து எழுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு மெகாவாட்டை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அவங்களோட ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸுக்கான கமிட்மெண்ட்டை ஒரு விரிவுபடுத்தக்கூடிய ஒரு மைல் ஸ்டோனாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அடுத்து டாடா பவர், இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். டாடா பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு ஆர்டர்ஸ், ரெண்டு ஆர்டர்ஸ் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க பம்புடு ஹைட்ரோ ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட்டுக்காக. இது டோட்டல் மெகாவாட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு மெகாவாட். இது வந்து அந்த ஸ்டேட்டோட ஒரு கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒன் ட்ரில்லியன் எக்கானமி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ள அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு கான்ட்ரிபியூஷனாக வந்து இது இருக்குது. ஸோ மொதல் ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறு மெகாவாட்டுக்கான ஒரு ப்ராஜெக்ட் வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதுக்குள்ள ஆப்ரேஷனுக்கு வரப்போகுது. ரெண்டாவது ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் மெகாவாட்டுக்கான ஒரு ப்ராஜெக்ட். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ள வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான ஒரு பிளான் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரம் கோடி அளவுக்கு வந்து இருக்க போகுது. இதில் வந்து ஒரு ஆறாயிரம் வேலைவாய்ப்புகள் வந்து உருவாக்க போகிறாங்க. இது எக்கனாமிக்கு வந்து ஒரு பூஸ்டாக வந்து இருக்க போகுது. ஸோ மெயினாக இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பீக் ஹவர்ஸ் இல்லாத டைம்களில் வந்து, அதாவது டிமாண்ட் இல்லாத ஒரு டைமில் வந்து மோட்டர்ஸ் வந்து ரன் பண்ணி டேம்ஸில் வந்து கீழே இருக்கிற வாட்டர்ஸ் வந்து மேலே டேம் பம்ப் பண்ணி பீக் ஹவர்ஸில் வந்து அந்த வாட்டர் மேலேருந்து ரிலீஸ் பண்ணி பவர் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பம்ப்டு ஹைட்ரோ ஸ்டோரேஜ் ப்ராஜெக்டாக வந்து இருக்குது. ஸோ இந்த கான்செப்டில் தான் வந்து இவங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து டாடா குரூப்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். டாடா சன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராட்டஜி ரிலேட்டடாக வந்து ஒரு மூவ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு வந்து என்ன அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட டெப்ட் மேனேஜ்மெண்ட், அதாவது கடன் வாங்கக்கூடிய, ரீபே பண்ணக்கூடிய, ப்ளஸ் வந்து அதுக்கான வட்டி கட்டக்கூடிய இது எல்லாமே வந்து அந்தந்த கம்பெனிஸே வந்து ஓனாக வந்து சப்போர்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாடா சன்ஸ் வந்து அறிவித்திருக்கிறாங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நியூ ஏஜ் பிஸ்னஸாக இருக்கக்கூடிய ட்ரெண்ட் இந்த மாதிரி ஒரு கம்பெனிஸில் இருக்கக்கூடியது. மெயினாக அந்த ஃபண்டு சோர்சிங்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ப்ளஸ் வந்து அவங்க இன்டர்னலாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து அவங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா டிவிடெண்ட் வழியாக தான் வந்து அவங்க இதை எடுத்துக்க போகிறாங்க டாடா கன்சல்டன்சியில் இருந்து. மெயினாக இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா டாடா சன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் ஃபண்டிங், அதாவது லிஸ்ட் ஆகிற ஒரு விஷயத்தை வந்து தவிர்க்கிறதுக்காக தான் வந்து இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் வந்து பண்ணியிருக்கிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் பேங்க் வந்து டாடா சன்ஸ் இவங்களை வந்து லிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பப்ளிக் கம்பெனியாக வந்து மாறக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து டாடா சன்ஸ் வந்து ஒரு முனைப்பாக வந்து இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு பேஸான ஒரு நடவடிக்கைகள் தான் வந்து இந்த நடவடிக்கைகள்லாம் வந்து பார்க்கப்படுது. ஸோ அடுத்து ஏஞ்சல் ஒன், இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஏஞ்சல் ஒன்னோட டேட்டாஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. இது மூலமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கீ மெட்ரிக்ஸ்ல வந்து கிளைண்ட் பேசிஸ் வந்து ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் அளவுக்கு வந்து இயர் ஆன் இயர்ல வந்து ரீச் ஆயிருக்குது. இது இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு ரெண்டு மில்லியன் அளவுக்கு வந்து இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ரிசீவ் ஆயிருக்குது. ஸோ எம்ஐஎம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. கிளைண்ட் க்ரோத்ல வந்து இந்த டீட்டெயில் இருக்குது. ட்ரேடிங் ஆக்டிவிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது ட்ரேடிங் ஆக்டிவிட்டி வந்து சிக்னிஃபிகண்டான அளவுக்கு வந்து டிக்ளைன் ஆயிருக்குது. பதிமூணு சதவீதம் அளவுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்குது. ஸோ ஆவரேஜ் டெய்லி ஆர்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொன்னு புள்ளி எட்டு சதவீதம் அளவுக்கு வந்து ட்ராப் ஆயிருக்குது compare to previous month. So S I P ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிக் மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது வந்து இன்னுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. தொண்ணூத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் அளவுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து, அதாவது புது ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிலீவ் பண்ணுறாங்க, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த டேட்டால வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் கம்பெனிஸில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஸோ ஆயில் மேக்கிங் கம்பெனிஸ்க்குலாம் வந்து ஒரு சிக்னிஃபிகண்டான டிக்ளைன் வந்து இன்னைக்கு பார்த்துருக்காங்க. இதுக்கு மெயினான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ அதை தொடர்ந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹச் ஹெச்பிசிஎல் ஆறு சதவீதம் அளவுக்கு விழுந்திருக்குது. பிபிசிஎல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு சதவீதம் அளவுக்கு வந்து விழுந்திருக்குது. ஐஓசி மூணு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் அளவுக்கு வந்து இன்னைக்கு விழுந்திருக்கு. Crude oil price வந்து இன்க்ரீஸ் ஆன காரணத்தினால. பிரெண்ட் க்ரூட் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தாறு புள்ளி முப்பது டாலர் பெர் பேரலுக்கு வந்து விற்குது. அதே மாதிரி வெஸ்ட் டாக்ஸ் இன்டர்மீடியட் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி மூணு புள்ளி ஏழு ஏழு டாலர் அளவுக்கு வந்து ஒரு பேரல் வந்து விற்குது. இது பாஸ்ட் வீக்கோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பெரிய அளவுக்கான கெயினை வந்து கொடுத்துருக்குது ப்ரைஸில். ஆயில் கம்பெனிகளுக்கான ரேட்டிங் ரேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து நியூட்ரலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. So oil and gas sectors வந்து ஸ்ட்ரகிள் ஆக போகுங்கிறது வந்து இதை வந்து காட்டுது. இந்த ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷனுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு ரேட்டிங் கொடுக்கறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த ஆயில் ப்ரைஸ் ஏறுறதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து இன்ஃப்ளேஷன் வந்து நவம்பர் டேட்டாவை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருந்தது. அது வந்து ஸ்லைட்டாக கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க டிசம்பர் டேட்டாவில். ஸோ அது வந்து ஃபர்தராக வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு விஷயமா தான் வந்து இந்த ஆயில் ப்ரைஸ் ஹைக்குங்கிறது வந்து இருக்க போகுது. ஸோ நமக்கு வந்து குரூஷியலான பீரியடாக இருக்க போகுது இந்த குவார்ட்டருங்கிறது. ஸோ இது கியூ ஃபோரில் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்சோல் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இபிசி கான்ட்ராக்ட் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு megawatt solar project P V project வந்து குஜராத்தில் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லொக்கேஷன் வந்து ஆர்இ சோலார் பார்க்கில் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. இதோட பிட் வேல்யூ அப்ராக்சிமேட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுபத்தோரு கோடியாக வந்து இருக்குது. இது மெயினாக வந்து த்ரீ இயர்ஸ்க்கான ஆப்ரேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் வந்து இந்த கான்ட்ராக்ட்ல வந்து இன்க்ளூட் ஆயிருக்குது. ஸோ இந்த கம்பெனி க்ரோத்துங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரிப்போர்ட் படி இருபத்தொம்பது சதவீதம் வந்து இயர் ஆன் இயர்ல வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஜூலை செப்டம்பர் குவார்டர்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வருஷத்துல. அதாவது பிஏடி மார்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் மார்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி ஆறு சதவீதம் அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ வந்து நிறைய கம்பெனிகளோட இவங்க வந்து டைஅப் போட்டு பார்ட்னர்ஷிப் போட்டு பண்றாங்க. ஸோ இது மூலமா வந்து இந்தியாவோட எனர்ஜி லேண்ட்ஸ்கேப்ல வந்து ஒரு முக்கியமான கமிட்மெண்ட் வந்து இந்த கம்பெனிக்கு இருக்கிறது வந்து காட்டுது. ப்ளஸ் வந்து இவங்களோட இனோவேஷன் டெக்னாலஜிஸும் வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்தியாவோட கோலை வந்து அச்சீவ் பண்றதுக்கு உறுதுணையா இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அந்த கம்பெனியோட சிஇஓ வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கான ஒரு டவுன்ஃபாலை வந்து பார்த்துருக்குது. இது மரணடியை வந்து பார்த்துருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மந்த்ல இருந்த அதே அளவுக்கான ஒரு டவுன் ட்ரெண்டை வந்து இது கொடுத்துருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்து இந்த மந்த் இந்த இயர்லேயே வந்து ஒரு மூணு சதவீதம் அளவுக்கான ஃபாலை வந்து இது வரைக்கும் பார்த்துருக்குது. ஸோ ஃபர்தராக ஃபாலோ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ செப்டம்பர் மந்த்ல ஆல்ரெடி ஒரு கரெக்ஷன் நடந்திருக்கு. ஸோ அந்த கரெக்ஷனுங்கிறது வந்து திரும்ப எகைன் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. Especially small cap and micro கேப்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு கரெக்ஷன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. அது ஏன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் கேப் அண்ட் மைக்ரோ கேப்ல இருக்க கம்பெனிகள் பெரிய அளவுக்கான ரிட்டர்னை கொடுக்கலனாலுமே அதோட ப்ரைஸுங்கிறது கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அது அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா ரிட்டர்ன் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த கம்பெனியோட ப்ரைஸஸ் வந்து டவுன் ஆகணும். ஸோ இதை வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இதற்கு காரணமாக இருக்குது. ஸோ இந்த மேனிப்புலேஷனுங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பலூன் எஃபெக்டை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாகவே கொடுக்குது small cap and micro cap இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனிகள்னால. ஸோ இன்னைக்கு நம்ம இண்டெக்ஸோட அப்டேட் ப்ளஸ் வந்து கம்பெனிகளில் வந்திருக்கக்கூடிய நியூஸஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேலும் இது மாதிரியான ஒரு StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸ்க்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. Thank you.